நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம்.
நமது தாரமங்கலத்தில் நலம் காக்கும் ஸ்டாலின் திட்டம்.
வருகின்ற 30/9/2025 செவ்வாய்க்கிழமை காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை
நமது தாரமங்கலம் செங்குந்தர் கல்வியியல் கல்லூரி அண்ட் நர்சரி கல்லூரியில் நடைபெறுகிறது.
இந்த முகாமில் இரத்த அழுத்த பரிசோதனை மற்றும் இரத்த மாதிரிகள் சேகரிக்கப்பட்டு பரிசோதனை நடைபெறும்.
நலம் காக்கும் ஸ்டாலின் முகாமில் பொது மருத்துவம், இருதய மருத்துவம், எலும்பியல் மருத்துவம், நரம்பியல் மருத்துவம்,
காது, மூக்கு, தொண்டை மருத்துவம், மகப்பேறு மருத்துவம், இயன் மருத்துவம்,
தோல் மற்றும் பல் மருத்துவம், கண் மற்றும் மனநல மருத்துவத்திற்கான ஆலோசனைகள் சிறந்த மருத்துவ நிபுணர்களால் வழங்கப்பட உள்ளது.
மேலும் குழந்தைகள் நல மருத்துவம், நுரையீரல் மற்றும் நீரிழிவு மருத்துவம், எக்கோ, USG and x ray வசதி உண்டு.
மற்றும் முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தில் சேர பதிவு செய்து தரப்படும். மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான அரசு அங்கீகார சான்றிதழ் இந்த முகாமில் வழங்கப்படும்.
பொதுமக்கள் இந்த நலம் காக்கும் ஸ்டாலின் திட்ட முகாமில் கலந்து கொண்டு பயன்பெறுங்கள்.